முக்குளத்திலே பிறந்தாலும் எக்குளத்தோரும் போற்றுகின்ற ஏற்றமிகு சுதந்திர போராட்டத்தினுடைய மாவீரராக தன் சொத்துக்களை எல்லாம் சாதி மத பேதம் இல்லாமல் அனைவருக்கும் சமதர்மமாக பகிர்ந்துகின்ற சமதர்மத்தினுடைய அடையாளமாக இருக்கிற தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக கொண்டிருக்கிற தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு இந்திய தேசத்தின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களை நேரிலே சந்தித்து இன்றைக்கு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுகின்ற வகையிலே வலியுறுத்தி இந்த தென் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அல்ல, தாய் தமிழ்நாட்டிலே சுதந்திர போராட்டத்தினுடைய மாவீரராக முக்குளத்திலே பிறந்து எக்குளத்தரும் போற்றுகிற ஏற்றமிகு தலைவராக கைரேகை சட்டம் என்கிற ஒரு அடக்குமுறை சட்டத்தை, பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை அன்றைக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து அந்த அடக்குமுறை சட்டத்தை இங்கே காலாவதியாக செய்த ஒரு மாவீரராக, அன்றைக்கே சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த நம்முடைய மாவீரராக தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், அவருடைய பேச்சாற்றல், அவருடைய எழுத்தாற்றல், இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் ஆற்றிய தொண்டு, அதனால் அவர் தேர்தல் பிரச்சாரத்திற்கே செல்லாமல் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் ஒரு ஜனநாயகத்தினுடைய அடையாளமாக திகழ்ந்தார்கள், சமதர்மத்தினுடைய அடையாளமாக திகழ்ந்தார்கள். அந்த மாவீரர் பல சாதனைகள் படைத்திருக்கிறார். அந்த தெய்வ திருமகனாருக்கு இன்றைக்கு புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் நம்முடைய சென்னையிலே நந்தனத்திலே வானுயர்ந்த வெண்கல சிலை அமைத்து கொடுத்தார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விழாவாக நடைபெற்று ஒவ்வொரு ஆண்டும் தெய்வ திருமகனாருடைய குருபூஜை அரசு விழாவாக நடைபெற்று வருகிறது. தெய்வ திருமகனாருடைய திருவுருவப் படம் நம்முடைய அனைத்து அரசு அலுவலகங்களிலும் திறக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் தெய்வ திருமகனார் அவர்களுடைய திருவுருவ சிலை பசும்பொன்னிலே கருங்கல்லாக இருக்கிறது என்று நாம் கோரிக்கை வைத்தபோது முருகக் கடவுளுக்கு வழங்குவதைப் போல பதிமூன்று கிலோ சுத்தமான சொக்க தங்கத்திலே தங்க கவசத்தை வழங்கிய நல்ல அம்மா அவர்கள் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு வரலாற்று சகாப்தத்தை படைத்திருக்கிறார்கள். இந்த மக்கள், இந்த பகுதி மக்கள், இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுடைய கனவாக இருந்த இந்திய நாட்டினுடைய மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது தெய்வீக திருமகனார் பசும்பொன்னார் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்கிற அந்த கனவு நனவாக்குகின்ற கோரிக்கையை நேரிலே வலியுறுத்தி தாய் தமிழ்நாடு திரும்ப இருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு ஒட்டுமொத்த தாய் தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் நாங்கள் வணங்குகிறோம். வரலாற்றிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எப்படி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நம்முடைய இதய தெய்வம் மன்னாதி மன்னன் மக்கள் தலைவர் பொன்மன தலைவர் புரட்சி தலைவர்களும் தெய்வ திருமகனார் அவருடைய வரலாற்றிலே நமக்கு வரலாற்றிலே இடம் பெற்றார்கள். அதே போன்ற அவர்களுடைய மறு வடிவமாக இருவரும் தெய்வ மறு வடிவமாக இருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் தெய்வ திருமகனாருடைய அந்த தியாக வரலாற்றில் இடம்பெற்றதற்காக கோடான கோடி நன்றியை தெரிவித்து வணங்குகிறோம். எத்தனை எத்தனை கோடி நன்றிகள் தெரிவித்தாலும் இதற்கு ஈடாகாது என்று சொல்லி நன்றியை வாழ்ந்து காட்டுவோம். நாம் வரலாறு படைத்து வாக்களிப்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எங்கள் அனைவரின் சார்பிலே அவருடைய பாதங்களை தொட்டு, மலர் பாதங்களை தொட்டு மலர் தூவி வரவேற்கிறோம். தாய் தமிழ்நாடு திரும்ப இருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு ஒட்டுமொத்த தாய் தமிழ்நாட்டு மக்களின் சார்பிலும் கோடான கோடி நன்றி, வணக்கம். முப்பாளங்கள்.